பாஜக தலைவர்கள் தான் காரணம். அதே மாதிரி தமிழிசை அந்த இடத்திலையும் கூட்டணிக்காக நின்ன பாஜக தலைவர்களோட சில நடவடிக்கைகள் தான் ஆர்கே நகர்ல அந்த பின்னடைக்கும் காரணம். இந்த உள்கட்சி மோதலும் பாஜக தலைவர்கள் சுயநலமும் தான் சீமானை வளர்த்து விடுது. தங்களுக்குள்ள பலனை விடவும் பிரிட்டிஷ்காரன் கூட இருந்தாலே பலன் கிடைக்குங்கிற சூழ்நிலையில தங்களுக்குள்ள பலனோட நாட்டின் மானம் பெருசுன்னு நின்ன பிராமண சமுதாயத்தை நான் மதிக்கிறேன். இது வந்து நாலு சகோதரர்களை எல்லாருமே வேணும், நிரூபிக்கப்பட்ட எல்லாருமே வேணும். நிரூபிக்காத விஜய் வந்து பிரச்சாரம் பண்ணிட்டு போட்டு பவன் கல்யாண் ரெண்டாயிரத்தி பதினாலுல ஆந்திர பிரிவினைக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணார் இல்லையா, அதே மாதிரி பிரச்சாரம் பண்ணிட்டு அடுத்த ரவுண்டு பார்த்துக்கிட்டு எம்ஜிஆர் துப்பாக்கி சூடு, ஒரு சோசியல் நெகட்டிவ் போலரைசேஷன் எல்லாம் சேர்ந்து ஆறு சதவீத வாக்கு பாதிக்கப்பட்டது. இப்போ ஸ்டாலினுக்கு வந்து இந்த இதுல நாற்பத்தி ஏழுல மூணோ நாலோ பாதிக்கப்படலாம். அப்ப மீதி ஒரு நாற்பத்தி நாலு சதவீத வாக்கு வரணும்னா ஒன் டு ஒன் இல்லாம அந்த நாற்பத்தி நாலு சதவீத வாக்கு கொண்டு வந்துட முடியாது.
வாக்கு வராது.
Tamizhaga Pulse, இது தமிழ்நாட்டின் நாடித் துடிப்பு.
கேரளால வளர்ந்ததே அந்த எலெக்ஷன்ஸ், எல்லா எலெக்ஷன்ஸும் கண்டெஸ்ட் பண்ணி தான் வளர்ந்தாங்க. இங்க எப்படி கோட்டை விட்டாங்கன்னு எனக்கும் தெரியல. ஏன் ஈரோடுல கோட்டை விட்டாங்க?
எல்லா எலெக்ஷனும் கண்டெஸ்ட் பண்ணனால தான் கேரளாவில் வளர்ந்தாங்க. இங்க ஈரோடு கிழக்கு கோட்டை விட்டுருக்க கூடாது, கண்டெஸ்ட் பண்ணிருக்கணும்.
வளர்ந்தாங்க. பட்
அமித்ஷா கருத்தும் அதுதான்.
கரெக்ட்.
அந்த கருத்து இங்க வந்து செயல்படுத்த முடியாத காரணம் அதிமுக கூட்டணி வேணும்னு ஆசைப்பட்ட சில பாஜக தலைவர்கள் தான் காரணம். அதே மாதிரி தமிழிசை அந்த இடத்திலையும் கூட்டணிக்காக நின்ன பாஜக தலைவர்களோட சில நடவடிக்கைகள் தான் ஆர்கே நகர்ல அந்த பின்னடைக்கும் காரணம். இந்த உள்கட்சி மோதலும் பாஜக தலைவர்கள் சுயநலமும் தான் சீமானை வளர்த்து விடுது. ஈரோடு கிழக்கிலும் சீமானுக்கு ஒரு பூஸ்டர் பாஜக தலைவர்கள் ஆல்ரெடி கொடுத்துட்டாங்க. அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தெளிவாகவே தெரியும். சோ இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில ஒன் டு ஒன் தான் தோற்கடிக்க முடியும். சோ இந்த ஒன் டு ஒன்னுக்கு பவர்ஃபுல் லீடரான அண்ணாமலை தமிழக பாஜக தலைவராட்டு தொடரணும்.
ஓகே.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒன் டு ஒன் வரலன்னா இருபத்தி ஒன்பதுல ஒன் டு ஒன் வரும். இருபத்தி
தொடரணுன்றது நம்ம ஆசையா இருக்கலாம். பட் அவர் ஸ்டேட்மெண்ட்ல இருந்து அவர் தான் தொடருவாருன்றது உங்க அனுமானமாவும் இருக்கு. கரெக்டா?
அவர் அவர் தான் தொடர்வார்னு நான் நம்புறேன்.
நம்புறீங்க. ஆனா ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்லிட முடியாது எதையுமே. டெல்லி தான் தீர்மானிக்கணும்.
நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்ல முடியாது, வரும் நம்புறேன்.
பட்
நம்ம தம்ப பாண்டே போன்ற நண்பர்கள் எல்லாம் இதுல கருத்துல உடன்படணும். பாண்டே இதுல ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்றாரு. மோடி பதவி பிரைம் மினிஸ்டர் கண்டிப்பா பண்ணதுல பாண்டே தெளிவா சொல்றாரு. இந்த கருத்துல எல்லாம் பாண்டே கூட நம்ம உடன்படுறோம். கருத்து வேறுபாடு தானே தவிர இதுல ஒரே கொத்த கருத்துல இருக்கிறோம். இதுல ஜேமி ஸ்ரீராம்னாலும் சேஷாதினாலும் ராஜகோபால்னாலும் எல்லாம் நம்ம சகோதரர்கள்.
மோடின்றதுல எல்லாம் ஒரே அம்பர்லா தான். ஆமா.
இதுல எல்லாம் ஒத்த கருத்துல இருக்கிறோம். அந்த எடப்பாடி மேட்டர்ல மட்டும்தான் அவங்கள்ட்ட இருந்து கருத்து மாறுபடுமே தவிர மற்ற எல்லா கருத்தும் ஒத்த கருத்து தான்.
ம். ஆமா.
இந்த வக்போர்டு இது எல்லாமே என் சகோதரர்கள் கூட நான் ஒத்த கருத்துல தான் நான் இருக்கேன்.
ஆமா. கரெக்ட்.
கருத்து முரண்பாடு எல்லாருமே ஒரே கருத்துல முழுமையா இருக்க முடியாதுல்ல.
கரெக்ட்.
அதனால அவங்க மேல வெறுப்போ இதுவோ துளியும் கிடையாது.
கரெக்ட்.
I love those brothers. மோடிக்கு தேசபக்தி தேவபக்தி உள்ள பிராமண சமுதாயம் மோடிக்கு துணை நின்னாங்க. ஆஹ் தங்களுக்குள்ள பலனை விடவும் ஆஹ் பிரிட்டிஷ்காரன் கூட இருந்தாலே பலன் கிடைக்குங்கிற சூழ்நிலையில தங்களுக்குள்ள பலனோட நாட்டின் மானம் பெருசுன்னு நின்ன பிராமண சமுதாயத்தை நான் மதிக்கிறேன். இது வந்து நாலு சகோதரர்களை மேல உள்ள கருத்து வேறுபாடா நான் சொல்றதுனால பிராமண சமூகத்துக்கே எதிரிங்கிற மாதிரி இன்னொரு கோஷ்டி வந்து நம்மளை இது பண்ணி சித்தரிக்க முயற்சி பண்றாங்க.
புரியுது.
அது இல்லைங்கிறதை நான் தெளிவுபடுத்துகிறேன்.
புரியுது. இல்ல, அந்த
ஸ்டாலினை தோக்கடிக்கணும்னா Edappadi தலைமையில முடியாது.
One two
அதே வேளையில எடப்பாடியும் வேணும் அங்க.
கரெக்ட். ஏன்னா இருபது பர்சன்ட் வச்சிருக்காரு.
எடப்பாடி இல்லாமல் இல்லாமலும் முடியாது.
இல்லாம முடியாது.
அங்க வந்து அண்ணாமலை வேணும், சீமான் வேணும், அன்புமணி ராமதாஸ் வேணும், நிரூபிக்கப்பட்ட எல்லாரும் வேணும். விஜய் வந்து வேணா பிரச்சாரம் பண்ணிட்டு போட்டு, ஓபிஎஸ் வேணும், டிடிவி வேணும், எல்லாருமே வேணும், நிரூபிக்கப்பட்ட எல்லாருமே வேணும்.
டிடிவி தினகரன், ஓபிஎஸ்
நிரூபிக்காத விஜய் வந்து பிரச்சாரம் பண்ணிட்டு போட்டு, பவன் கல்யாண் ரெண்டாயிரத்தி பதினாலுல ஆந்திர பிரிவினைக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணார் இல்லையா, அதே மாதிரி பிரச்சாரம் பண்ணிட்டு அடுத்த ரவுண்டு பார்த்துக்கிட்டு இந்த கருத்து கணக்குல
நிரூபிச்சுட்டோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல வரலாம். அதையும் ஆப்ஷன் இருக்கு.
இதை நிரூபிச்சிட்டாருன்னா இருபத்தி ஒன்பதுல வந்து விஜய் அந்த ஒன் டு ஒன்ல வந்து சேர்ந்துக்கலாம்.
இருபத்தி ஒன்பதுல வரலாம். அதுவும்
இப்போ ஒன் டு ஒன்ல விஜய்க்கு இடம் இல்லை. அரசியல் அறிவில்லாதவங்க, ஏட்டு சொரக்க அரசியல் பேசுவவங்க, ஹிந்து ராமகிருஷ்ணன் அவர் ஒரு செய்தி அரசியல் மன்னர். சீமான ஒத்துக்கிட்டதுக்கு அவருக்கு இதா இருக்குது. நான் தேசபக்தியும் தேவபக்தி உள்ள பிராமணர்களை மதிக்கிறேன். ஹிந்து ராமகிருஷ்ணன் மாதிரி சீமானுக்கு எதிராக வன்மத்தையும் காழ்ப்புணர்ச்சியும் காட்டுறாரு அவருங்கிறத நான் சொல்லித்தானே ஆகணும். பல நிரூபிச்ச ஒருத்தரையும் பல நிரூபிக்காத ஒருத்தரையும் கம்பேர் பண்ணி ஹிந்து ராமகிருஷ்ணன் எழுதுனாருன்னா ஹிந்து பத்திரிகை வந்துட்டுன்னா நீங்க தான் எல்லாமா?
கரெக்ட்.
அதே உங்க ஹிந்து பத்திரிகை தான் தொண்ணூத்தி எட்டுல கருத்து கணிப்பு போட்டு கடைசியில ஹிந்து ராம் மக்களே ஏமாத்துறாங்க, என் கருத்து கணிப்பு போய் போச்சுன்னு மன்னிப்பு கேட்டுட்டு போகல. ஹிந்து பத்திரிகை நம்ம மதிக்கிறோம். ஹிந்து பத்திரிகை தொடர்ந்து ஐம்பது வருஷத்துக்கு மேல வாங்கிட்டு இருக்கோம், அது வேற விஷயம்.
ம்.
அப்பா காலத்துல இருந்து நம்ம வாங்கிட்டு இருக்கிறோம், அப்பா கிராஜுவேட் ஆன காலத்துல இருந்தே வாங்கிட்டு இருக்கிறோம்.
ம். ஆ. ம்.
பட் நம்ம சில கருத்துக்களை சிலவங்க பத்திரிகை நம்மகிட்ட இருக்கனாலே நம்ம தான் எல்லாம்னு சொல்லும்போது தவறுங்கிறத நம்ம சுட்டி காட்ட தயங்குறது இல்லை. எனிவே ஒன் டு ஒன்ல தான் மு க ஸ்டாலின் அணியை தோக்கடிக்க முடியும். மு க ஸ்டாலின் அணி இன்டாக்டா இருக்குன்னு சொன்னேன். அந்த ஒன் டு ஒன்னுக்கு எல்லாரும் வேணும்.
ஓகே.
செங்கோட்டையனும் வேணும், பன்னீர்செல்வம் வேணும், தினகரன் வேணும், எடப்பாடி வேணும், சீமான் வேணும், அண்ணாமலை வேணும், அன்புமணி ராமதாஸ் வேணும், தினகரன் பன்னீர்செல்வம் வேணும், எல்லாரும் வேணும்.
டிடிவி தினகரன், டிஎம்கே.
தேமுதிக வேணும், பிரேமலதா விஜயகாந்த் அம்மையார் வேணும்.
கரெக்ட். கரெக்ட்.
நாற்பத்தி ஒன்பது சதவீதம் எடுத்த எல்லாரும் தான் இந்த நாற்பத்தி ஏழு சதவீதத்தை தோக்கடிக்க முடியும்.
தோற்க முடியும்.
நாற்பத்தாறு சதவீத வாக்கெடுத்த காமராஜரை எல்லாரும் சேர்ந்து தான் தோக்கடிச்சாங்க. அதுல ஆறு சதவீதம் இந்திய எதிர்ப்பு, உணவு பற்றாக்குறை, எம்ஜிஆர் துப்பாக்கிச்சூடு, ஒரு சோசியல் நெகட்டிவ் போலரைசேஷன் எல்லாம் சேர்ந்து ஆறு சதவீத வாக்கு பாதிக்கப்பட்டது. இப்போ ஸ்டாலினுக்கு வந்து இந்த இதுல நாற்பத்தி ஏழுல மூணோ நாலோ பாதிக்கப்படலாம். அப்ப மீதி ஒரு நாற்பத்தி நாலு சதவீத வாக்கு வரணும்னா ஒன் டு ஒன்னு இல்லாம அந்த நாற்பத்தி நாலு சதவீத வாக்கு கொண்டு வந்துட முடியாது.
வாக்கு வராது.
அதுல எடப்பாடி பழனிசாமியை முன்னிறுத்தினா திமுக வேண்டாம், அண்ணா திமுக வேண்டான்னு பெரும்பகுதி வாக்கு சீமானுக்கே போயிடும். அந்த இதை ஒன் டு ஒன்னு இல்லாம தோக்கடிக்க முடியாது.
ஓகே. தோற்கடிக்க முடியாது.
ஒரு வேளையில இருபத்தாறுல ஒன் டு ஒன் வரலன்னு வைங்க, இருபத்தொன்பதுல தோத்து போனவங்க எல்லாருமே மோடி தலைமையில சேர்ந்துதான் ஆகணும், வேற வழியில சேர்ந்துதான் ஆகணும்.
ஒன்பது. வேற வழி இல்ல. வேற வழி இல்ல. கரெக்ட். சரி சார், இன்னும் கான்ஃபிடன்ட் இருக்கீங்களா இபிஎஸ் சிஎம் கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்ண மாட்டாருன்னு?
சோ
ஏன்னா எனக்கு கன்ஃபார்மா தெரியல. ஒருத்தர் இன்னைக்கு எனக்கு கால் பண்ணி சொன்னாரு, இந்த மாதிரி தினமலர்ல வந்திருக்கு, இபிஎஸ் சார் வந்து மோடியை பார்க்கல அப்படின்ட்டு. ஸோ என்ன யோசிக்கிறீங்க இதை வச்சு?
அலை அலைன்ஸ் எல்லாம் முடியலங்க.
முடியல.
எடப்பாடி பழனிசாமி மிகப்பெரிய புத்திசாலி. தன் முன்னாடி இருக்கக்கூடிய ஆப்ஷன்ல எது தனக்கு குறைஞ்ச நஷ்டம்ங்கிறதையோ எது தனக்கு கூடுதல் லாபங்கிறதையும் பார்த்து அதை எடுக்கக்கூடிய ஒரு அமித்ஷாவை சந்திச்ச போது எங்களோட அரசியல் நகர்வால அவர் கையறு நிலையில அனாதையாட்டு முபாரக் தவிர யாரும் இல்லாம அனாதையா இருந்தாரு எடப்பாடி பழனிசாமி.
கரெக்ட். Hundred percent.
எங்களோட அரசியல் நகர்வால, எங்களோட அரசியல் நகர்வுங்கிறது சம்பந்தப்பட்ட தலைவர்களுக்கு தெரியும். Raveendran Duraisamy சும்மா ஊடகத்துல பேசிட்டு போகக்கூடியவங்க இல்ல.
எக்ஸாம்பிள் பிரேமலதா அம்மா,
அது சேகுவாரா ஜெய்சங்கர் போன்ற சகோதரர்களுக்கே தெரியும் Raveendran Duraisamy யாருன்னு. ஊடகத்துல பேசக்கூடிய பல சகோதரர்களுக்கும் தெரியும். அப்ப எங்களோட அரசியல் நகர்வுகளால தனிமைப்படுத்தப்பட்டார் எடப்பாடி பழனிசாமி. பிரேமலதா அம்மையார் AIADMK option, DMK option, N D A option மூணு ஆப்ஷனையும் வச்சாங்க.
பிஜேபி ஆப்ஷன் எல்லாமே ஓபன் பண்ணிட்டாங்க.
கிருஷ்ணசாமி பத்து சதவீத உள்ளொதுக்கீட்டு ஒதுக்கீட்டுல பறையர்களுக்கும் தேவேந்திர குல வேளாளருக்கும் எதிராக போனனால அவர் விலகிட்டாரு. பாஜக இவர் போகாதவரை நான் கூட இருப்பேன்னு முபாரக் மட்டும்தான் நின்னாரு. பலம் நிரூபிக்காத பட் எஸ்டிபிஐக்கு கேடர் பேஸ்ட் எஸ்டிபிஐ மட்டும்தான் அவர் கூட நின்னாரு. அவர் இதே நிலை தொடர்ந்தா பரிதாபமாயிருவாரு. அவரை நம்பி இருக்கவங்கெல்லாம் எடப்பாடி நம்பி ஒண்ணுமே இல்லை, அவர் ஒரு அலையன்ஸே ஃபார்ம் பண்ணிட மாட்டாரு. Raveendran Duraisamy ஒரு சதவீத பலம் கொண்ட கட்சி கூட எடப்பாடி கூட வரமாட்டாருன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சொல்லி அடிச்ச மாதிரி சொல்லி அடிக்கிறதுல கில்லிங்கிற மாதிரி அடிச்சு தள்ளிடுவாரு அப்படின்னு ஒரு அச்சம் வரவன் அவர் வந்து அமித்ஷா பாக்குறாரு. பிஜேபி ஆப்ஷனை ஓபன் பண்றாரு.
ம்.
பிஜேபி ஆப்ஷனை ஓபன் பண்றதுல மொத விக்கெட் அவுட் விஜய். பலன் நிரூபிக்காத விஜய அவர் பெருசா மதிக்கல. தன் கையில வராத ஓட்ட ஒருத்தர் டிரான்ஸ்பர் பண்ண முடியாது.
டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியாது.
ஜானகி சிவாஜி மாறி போகுங்கிற Raveendran Duraisamy கருத்தை விஜய் விஷயத்துல ஏத்துக்கிட்டாரு. விஜய் ப்ரோ ஜானகி சிவாஜி மாறி போயிருங்கிற Raveendran Duraisamy கருத்தை எடப்பாடி பழனிசாமி ஐயா உங்க விஷயத்துல ஏத்துக்கிட்டாரு ப்ரோ.
ம்.
அதனாலதான் அவரு அமித்ஷா போய் பாக்குறாரு. ஒண்ணு. அடுத்தால பாமக பாஜகவை காட்டி பேரம் பேசுவாங்க. விக்ர விக்கிரவாண்டியில எடப்பாடிய கோலத்தனமா ஓடிட்டுறவருன்னு வன்னியர் மத்தியில எக்ஸ்போஸ் பண்ணி விட்டுட்டாங்க. அது நான் வன்னியர்கள் மத்தியில சீமான் எக்ஸ்போஸ் பண்றாரு. அப்போ அது இவரை ரொம்ப பாதிக்குன்னு சொல்லும் போது விக்கிரவாண்டி போலரைசேஷன் எதிர்பார்க்கல, அவர் நினைச்சது வேற. அப்போ ராமதாஸ் என்டிஏ காட்டி பெருசா பேரம் பேசுவாரு. அவர் வந்து நான் முப்பத்தஞ்சு எம்எல்ஏ எம்எல்ஏ எம்எல்ஏக்கு குறையாம வாங்குவாங்க, கணேஷ் எல்லாம் அதைத்தான் பேசுறாருன்னு சொன்னதும் நம்மளே பாஜக கிட்ட போனா பாமகவுக்கு பார்கெனிங் அடிச்சிடலான்னு அந்த அந்த பாஜக ஆப்ஷனை ஓபன் பண்றாரு.
ஜி கே மணி அமைச்சிருக்காரு இஃப்தார் நோன்பு விழாக்கு. அடிச்சிடலாம்.
சரிதானா?
கரெக்ட்.
மூணு அண்ணாமலைக்கு இம்பார்ட்டன்ஸ் அடிச்சிடலான்னு மூணாவது பாஜக ஆப்ஷனை ஓபன் பண்றாரு.
நான் அண்ணாமலை இந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜியை பண்ணி இம்பார்ட்டன்ஸ் ஏத்திக்கிட்டாரு.
இம்பார்ட்டன்ஸ் சேர்த்துக்கிட்டாரு. அவரு அவர் மட்டும்தான் அதுல கரெக்டா இது பண்றாரு.
ஆமா,
அப்ப இந்த நகர்வுல அவர் விஜய இம்பார்ட்டன்ஸ் அடிச்சுட்டாரு, பாமக இம்பார்ட்டன்ஸ் அடிச்சுட்டாரு.
அடிச்சிட்டாரு, டக்குன்னு அடிச்சிட்டாரு.
செங்கோட்டையனை வச்சுதானே பிளே பண்றீங்க, நானே அங்க போயிடுறேன்னு செங்கோட்டையனுக்கு இம்பார்ட்டன்ஸே அடிக்கிறாரு.
செங்கோட்டையனுக்கு அடிச்சிட்டாரு. ஆனா அடிக்க முடியாது ஸ்டாலின், ஏன்னா கூட்டணி இன்டாக்டா இருக்கு. அதே மாதிரி சீமானும் அடிக்க முடியல.
Stalin yes you are correct. நான் சொல்ல நீங்களே சொல்லிட்டீங்க. ஸ்டாலின் ஸ்டாலின்ட்ட தோத்து தாங்க வராரு.
விஜய் குறித்து பிஜேபி அண்ணாமலை விமர்சனம் சரியா? அனைவருக்கும் வணக்கம். நியூஸ்லலாம் பார்த்துருப்பீங்க, விஜய் வந்து என்னமோ பேசுகிறதா நினச்சி அண்ணாமலை வந்து ட்ராமா பண்ணாமல் போராட்டம் நடத்துங்கன்னு பேசி செம்மையாக வந்து பல்பு வாங்கிட்டார் அண்ணாமலை கிட்ட. அண்ணாமலை வந்து விடுறதா இல்லை, அவரை வந்து கண்டபடி அவரும் வந்து திருப்பி தாக்கியிருக்காரு. இடுப்பை கிள்றாரு சினிமாவில் நடிகையோட இடுப்பை கிள்றாருன்னு சொல்லிட்டு கண்டபடி விமர்சனம் பண்ணியிருக்காரு. இதில் என்ன வேடிக்கைன்னா வந்து விஜய் ஆளுங்களாம் என்ன சொல்கிறாங்கன்னா, சினிமா நடிக்கிறதை பற்றி ஏன் பேசுகிறீங்க இங்கே அரசியல்னு. பட் அவர் அரசியலுக்கு வந்ததுக்கு காரணமே சினிமா தானே. அவர் என்ன எதை எப்படி அரசியலுக்கு ஏன் வந்திருக்காரு விஜய்? சினிமா பாப்புலாரிட்டி நமக்கு இருக்குது, அதை வச்சு நம்ம அரசியலை காலம் தள்ளலாம் அப்படின்னு தானே வந்திருக்காரு. ஸோ அதனால் பழசை பற்றி பேச செய்வாங்க. ஏன்னா இப்போ அண்ணாமலையே வந்து பார்த்தோம்னா திமுக வந்து தாக்கிக்கிட்டே இருந்தபோது கவனிச்சிங்கன்னா டிஎம்கே கவர்மெண்ட் வந்து அவர் கர்நாடகாவில் அனுப்பி போலீஸ்லாம் அனுப்பிச்சு இப்போ ரெக்கார்ட்லாம் தூசு தட்டி அதான் ஊழல்லாம் பண்ணியிருக்காரா என்ன கே பயங்கரமாக வந்து இது பண்ணுற பயங்கரமாக ஆராய்ச்சி பண்ணாங்க அப்போ அண்ணாமலை கிட்ட. ஏன் அண்ணாமலையை வந்து அப்போ ஐபிஎஸ்ல என்ன பண்ணாருன்னு பற்றி இப்போ என்ன கவலை சொ அண்ணாமலை கேட்கவே இல்லை. சரி நீ பண்ணிக்கோ, என் கை வந்து சுத்தம் அப்படின்னு அப்போயே அண்ணாமலை சொல்லிட்டார். அதே மாதிரி நீங்கள் சினிமாலேருந்து வந்திருக்கீங்க, அங்கே என்ன பண்ணுறீங்கன்னு சொல்லுவாங்க, திரும்ப சொல்லுவாங்க. ஏன்னா வந்து விஜயை பொறுத்தவரை வந்து அவர் வந்து என்ன சொல் பிக் பாஸ் பொலிட்டிஷியன் அரசியல்வாதி மாதிரி தான் அவர், கமல்ஹாசன் மாதிரி தான் அவர். அப்பப்போ திடீர்னு ஒரு கமெண்ட்டை கொடுத்து திரும்பி ஒதுங்கி போயிடுவார். அப்படி தான் இருக்குது அவரோட அரசியலும் கவனிச்சிங்கன்னா. சரி, போன வருஷம் டிசம்பரில் வந்து அண்ணா யூனிவர்சிட்டியில் வந்து ஒரு பாலியல் பலாத்காரம் நடந்தது. உடனே அண்ணாமலை வந்து இறங்கி கேள்வியெலாம் கேட்டு எஃப்ஐஆர் காப்பி வந்து எப்படி ரிலீஸ் ஆச்சுன்னு கேட்டு போராட்டம் நடத்த விட மாட்டாங்கன்னு சொல்லிட்டு தனியாக சவுக்கடியெல்லாம் அடிச்சுக்கிட்டு மக்கள் கவனத்தை வந்து தம் பக்கம் திருப்பினார். ப்ளஸ் பிஜேபி வந்து களத்தில் இருக்குது அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணார் எல்லாருக்குமே. இப்போ விஜய் என்ன பண்ணார் அப்போது மெதுவாக போய் ஆராம்சே போய் கவர்னர் போய் பார்த்தார். அப்போ அப்போ கூட பார்த்தோம் என்ன என்ன கேள்விப்பட்டோம்னா வந்து அவர் பாதுகாப்பு கேட்டிருக்காரு கவர்னர் கிட்ட அப்படின்னு தான் நம்ம கேள்விப்பட்டோம் அப்புறமா. ஸோ அவரோட ஆக்ஷனாமே வந்து பார்த்தோம்னா எப்போவோ மெதுவாக பண்ணி தான் எப்போ எப்போனா மக்கள் ஏற்றுப்பாங்கங்கிற நினப்பு நினப்பு தான் இருக்குது விஜய்க்கு. ஸோ ஒரு சீரியஸான பொலிட்டீஷியன் அப்படிங்கிறத வந்து விஜய் வந்து எங்கேயுமே வந்து வெளிப்படுத்தலை. இங்கேயும் பார்த்தீங்கன்னா அந்த டாஸ்மாக் கோயில் வந்து ஊரே வந்து அலகலப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஆயிரம் கோடிங்கிறாங்க மினிமம் வந்து ஆயிரம் கோடி அண்ணாமலை வந்து what இடி ஹஸ் டோல்டு அவர் சொல்லியிருக்காரு. பட் ரியல் திங் நாற்பதாயிரம் கோடிக்கு மேலே போகுதுன்னு அவரே சொல்கிறார். ப்ளஸ் ஏ ஒன் குற்றவாளி வந்து ஸ்டாலின் தான் தெரிஞ்சே வச்சிருக்காரு இந்த ஊழலை அப்படிங்கிறாரு. அதுக்கு வந்து ஒன்றும் பதிலே காணோம் டிஎம்கே கிட்டேருந்து. சாமி அவங்களுமே வந்து பல்ப் வாங்கிட்டாங்க அண்ணாமலை கிட்ட. ஸோ அப்படிங்கிற போது இவரை வந்து விஜய் தேவையே இல்லாமல் தேன்கூட்டில் கையை விட்ட கதையாக வந்து அண்ணாமலை பற்றி பேச போங்க, அவருமே வந்து பல்பு வாங்கிட்டார். ஏன்னா அவரோட பக்க எல்லாத்தையும் எல்லாத்தையும் வந்து வெளில எடுத்து விடுறாரு அண்ணாமலை. விஜய் என்ன பண்ணார், களத்தில் என்ன பண்ணார், மக்களுக்காக என்ன பண்ணார், போராட்டம் என்ன பண்ணார். முன்னையே வந்து மாரிதாஸ் கேட்டிருந்தார் விஜயை பற்றி, என்ன போராட்டம் பண்ணிருக்காரு மக்களுக்காக விஜய் இது வரைக்கும். அரசியல் ஒன் ஒரு வருஷம் ஆச்சு அரசியலுக்கு வந்து. நான் சினிமா நடிக்க போகிறேன், கடைசி படத்தை முடிச்சுட்டு வரேன், அது வரைக்கும் அரசியல் வெயிட் பண்ணுமா? Politics is twenty four by seven. இங்கே இருந்தே ஆகணும், அரசியல் இருந்தால் இருந்தே ஆகணும். நீங்கள் எக்ஸாம்பிள் சொன்னால் ஒரு வாட்டி கோவா கோவாவில் வந்து காங்கிரஸ் வந்து ஜெயிச்சு கிட்டத்தட்ட மெஜாரிட்டி வந்தது, தூங்க போயிட்டார் திக்விஜய் சிங்.
கவர்னர் வந்து கூப்பிடணுன்ட்டு. ஸோ ஓவர் நைட்டு வந்து இவங்க எம்எல்ஏஸ்லாம் பிஜேபி கூட்டின்னு போய் சுயேட்சைலாம் கூட்டின்னு போய் கவர்னர் முன்னால் பரேட் நடத்தி பதவியே ஏற்றுட்டாங்க அடுத்த நாள் மார்னிங். அரசியலுங்கிறது அவ்வளோ பரபரப்பான விஷயம், அவ்வளோ வேகமாக போகணும் அரசியலில். ஸோ அப்படிங்கிற போது விஜயை பற்றி பேச தான் செய்வார் அண்ணாமலை. மொரோவர் நீங்கள் விஜயெல்லாம் வந்து பார்த்து சினிமாலேயே பார்த்தோம்னா வந்து எப்போ நெவர் ஸ்போக்கன் அபவுட் பாலிடிக்ஸ். காமெடின்னா ஒரு படம் வந்து தலைவா தலைவா படத்தில் வந்து ஒரு வசனம் பேசின தலைவாவா தலைமை ஏற்கவான்னாங்க. ஜெயலலிதாவை கட்டம் கட்டாங்க அந்த படத்தை வெளியே வர விடல. கடைசியில் என்ன காமெடினா வந்து யாரை வந்து எதிர்ப்பு தெரிவிச்சாங்களா ஜெயலலிதா, அவரே வந்து இவர் போய் thank பண்ணார் இவர் விஜய். ஸோ அவரோட வந்து இதுதான் வீரம் வந்து அவ்வளோதான். அதே மாதிரி நீங்கள் கவனிச்சிங்கன்னா வந்து ஜெயலலிதா காலமான அப்புறம் படம் எடுத்தார் இவர் விஜய். அதில் வந்து வில்லி வில்லி கேரக்டருக்கு வந்து கோமலவல்லின்னு பேரை வச்சு Jayalalithaa original name. Suppose Jayalalithaa உயிரோடு இருந்தால் பண்ண தைரியம் இருந்திருக்கா இருந்திருக்குமா விஜய்க்கு? செத்து போயிட்டாங்க விஜய் ஜெயலலிதா. அதுக்கப்புறமா வந்து ஹெலிகாப்டரை பார்த்து கும்பிடு போடுற மாதிரி பண்ணி அப்படியே நமக்கு எல்லாமே தெரிஞ்சுது. அப்போது ஏடிஎம்கே இதெல்லாம் மறந்துட்டாங்க தான் நம்ம நினைக்க தோணுது. விஜய் படத்தில் வந்து கோமலவல்லின்னு பேரை வச்சு வில்லிக்கு பண்ணுறதெல்லாம் வந்து ஏடிஎம்கே மறந்து போயிட்டாங்க. ஸோ அதனால் வந்து விஜயோட ஆக்ஷனாகவே வந்து பார்த்தோம்னா வந்து பயங்கரமான ஒரு பயந்தாங்குழி பொலிட்டீஷியன் மாதிரி தான் இருக்கார் அவர். தில்லா வந்து களத்தில் போய் இறங்கி பண்ணுவாரான்னு டவுட்டு. ஏன்னா அவரை பொறுத்த சொத்து நிறையா இருக்குது அவருக்கு. ஸோ அரசியலுக்கு வந்து பணம் சம்பாதிக்கணுன்ற அவசியம் இல்லைன்னு சொல்லிக்கலாம். பட் இதான் நிறையா வந்து அவருக்கு இழப்புறது நிறையா இருக்குது, சான்சஸ் இருக்குது அவருக்கு. அதனால என்னமோ தெரில அவரை வந்து மெதுவாக அவர் வந்து எல்லாமே பண்ணுறாரோன்னு தோணுது. பட் டெஃபினட்டாக வந்து is nowhere near Annamalai. அவர் ஸ்பீட்லாம் வந்து தாங்கவே தாங்காது. அண்ணாமலை வந்து ஐபிஎஸ் களத்தில் வந்து இருக்கார், அவர் போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்கார். எல்லோரும் எல்லாத்தையும் எதிர்த்து, திமுகவை எதிர்த்து ஆட்சியை வந்து அகற்றணும்னு வந்து அவர் தீவிரமாக இருக்கார் அவர். ஸோ அது மாதிரி அவர் கூட்டத்தில் விஜய் எங்கே பேசியிருக்காரா? ப்ளஸ் விஜய் வந்து எங்கே ஒரு பத்திரிக்கை சந்திப்பு நடத்திருக்காரு அவர். அண்ணாமலை அடிக்கடி நடத்துகிற பத்திரிக்கை சந்திப்பு நடத்தி வந்து பேட்டி கொடுக்குறாரு. ப்ளஸ் அவர் மக்களுக்கு வந்து பதில் சொல்கிறாரு நிருபர்களுக்கு. விஜய் எங்கேயாவது பண்ணுறாரா? சும்மா அறிக்கை விடுறாரு. அறிக்கையும் பார்த்தா ஒரு அதே கையெழுத்து தான் எல்லாம். ஒரு கையெழுத்து அப்படியே அது அது கூட பொறுமை கிடையாது அவருக்கு. சும்மா ஒரு கையெழுத்து போட்டு விட்டாரு, இந்த பிரசிடென்ட் ஆஃப் இந்தியாவில் போனோம் அந்த மாதிரிலாம் பண்ணுறாரு அவர். சும்மா அவர் அந்த சி சிம்பிள் மாதிரி இருக்குது, அப்படியே போட்டு அறிக்கை அனுப்புகிறாரு அவர். ஸோ எங்கேயாவது வந்து தீவிரமாக இறங்கி ஒரு அறிக்கை அனுப்பணும் அப்படிங்கிற உணர்வு இல்லை அவருக்கு. ஸோ அந்த கனெக்டே இல்லை விஜய்க்கு. அவருக்கு தெரியுமா இல்லையான்னு தெரில, நமக்கு தெரில அரசியல் அவருக்கு. So there is no connect with what is doing. So அப்படிங்கிறனால டெஃபினட்டாக வந்து அண்ணாமலையை வந்து இப்போ சொல்ல போக அவர் இது பண்ணிட்டார். அதுவும் நீங்கள் ஆரம்ப காலத்தை விஜய் படம்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஆபாசமாக இருக்கும். ரசிகன்னு படம் போய் பாருங்கள். போய் பாம்பே சிட்டி சுக்கா ரொட்டி சுட்டா பாரு சவத்தை குட்டின்னு இந்த மாதிரி பாட்டெல்லாம் சும்மா செப்பையாக பாடிருப்பார். மாமியாருக்கு முதல்ல சோப் போடுவார் ஸ்ரீவித்யாவுக்கு. ஸோ இந்த மாதிரி காட்சி அப்போ நான் சொல்லலாம் தேர்ட்டி இயர்ஸ் பேக்னு சொல்லலாம். பட் இருந்தாலும் வந்து அவர் அப்போ அரசியல்ன்றது ஆர்வம் இல்லைல்ல அவருக்கு. இப்போ எம்ஜிஆர்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா சினிமா அரசியலுக்கு வரணுங்கிற ஏமில் தான் அந்த எம்ஜிஆர். ஸோ கவனமாக சினிமாவில் பார்த்தீங்கன்னா என் நான் எந்த படத்தையும் cinema he won't smoke, he won't drink. ஒரே படத்தில் வந்து அவர் வந்து த ட்ரிங்க்ஸ் சாப்பிட்ற மாதிரி இருந்தது ஒரு படம். அதையும் பார்த்தோன்னா வந்து மயக்கத்தில் குடிக்கிற மாதிரி தான் இருந்தது அவருக்கு. ஸோ அந்த மாதிரி மாற்றி வச்சுருந்தார். இமேஜ் போயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவர் வந்து தீவிரமாக இருந்தார் எம்ஜிஆர். அஃப்கோர்ஸ் ரியல் லைஃப்லேயும் வந்து அவர் வந்து no no cigarette, no drinks Vijay M G R. So டெஃபினட்டாக வந்து அவர் வந்து வலியுறுத்தினார் அந்த கருத்தை. ஸோ அந்த மாதிரி இவர் எதுவும் பண்ணாமல் வந்து சரக்கு அடிச்சுட்டு இது பண்ணி மாஸ்டர் படத்தை சரக்கு அடிச்சு ஃபுல்லாக எப்பவுமே சரக்குலேயே சரக்குலேயே இருக்கிற மாதிரியே ஒரு கேரக்டரு. ஸோ அப்போல்லாம் நடித்து ரசிகர்களுக்காக உதாரணமாக இருந்துட்டு இப்போ வந்து சும்மா டாஸ்மாக் கிஸ்மாக் பேசுறது என்ன இருக்குன்றது கரெக்டாக கேட்குறாரு அண்ணாமலை. அவர் கேள்வி இல்லாமல் எதுவுமே தப்பு கிடையாது அண்ணாமலையை பொறுத்தவரை. ஸோ செம்ம பல்பு வாங்கிட்டார் விஜய் வந்து அண்ணாமலை கிட்ட. நம்ம இன்னும் நெக்ஸ்ட் டைம் என்ன இதில் என்ன ஒரு டிஃப்ரெண்ட் தெரியுதுன்னா, நமக்கு எதிர்காலத்தில் வந்து விஜய் பிஜேபி கூட்டணி வர்றது டவுட்டு, சான்சஸ் கம்மின்னு தான் தோணுது. ஏன்னா அப்போயே விஜய் சொல்லியிருந்தார், எங்களுக்கு எங்களோட வந்து சித்தாந்த எதிரி வந்து பாஜக தான் அப்படின்னாரு அப்போது. ஸோ அப்படின்றத கரெக்டாக ப்ரூவ் பண்ணுறக்காரு தெரில. ஸோ அண்ணாமலை வந்து எது சேலஞ்சை ஏற்றுக்கிட்டார். ஓகே உனக்கு எதிரியா, ஓகே எதிரி நானும் எதிரி தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் க்ளீனாக வந்து போட்டு தாக்கிட்டார் விஜயை. விஜய்க்கும் வந்து எந்த விதமான ஒரு இது இதுவே பதிலே கிடையாது அவர்கிட்ட. அதுதான் நம்ம க்ளீனாக தெரியுது இந்த விஷயத்தில். ஸோ டெஃபினட்டாக வந்து ஏடிஎம்கே ஏடிஎம்கே கூட்டணி வ இவங்களோட வந்தால் கூட, டிவிகே வந்தால் கூட அந்த டிவிகே அண்டு பிஜேபி கூட்டணி வந்து டவுட்டு தான் அப்படின்னு நினைக்க தோணுது. ஜெய்ஹிந்த்.
வணக்கங்க. இப்போ நாம இருக்கிற இந்த மைதானம் இருக்க, இது வந்து மதுரையில தோப்பூர் பக்கத்துல இருக்கிற எய்ம்ஸ் கட்டுமான பணிகள் நடந்து கொண்டிருக்கிற மைதானம். இருநூத்தி இருபது ஏக்கர். இங்கதான் ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் சதுர அடியில எய்ம்ஸ் மருத்துவமனை வரப்போகுது. இதைத்தான் தாமதமா பண்றாங்க, எய்ம்ஸ் தர்றேன்னு ஏமாத்திட்டாங்க, அங்கே ஒண்ணுமே இல்லை, எந்த வேலையும் நடக்கலன்னு பல பேர் விமர்சனம் பண்ணாங்களே, அதையெல்லாம் பொய் என்று நிரூபிக்கிற வழியில ஐயா நரேந்திர மோடி அவருடைய அரசாங்கம் இங்க பாருங்க அற்புதமாக பணி செய்து கொண்டிருக்கிறாங்க. வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள்ள இதுல ஃபர்ஸ்ட் ஃபேஸ் முதல் கட்ட பணிகள் நிறைவு பெற்று ஒரு லட்சம் சதுர அடிகளுக்கு மேல கட்டுமான பணிகள் உடனடியாக நிறைவு பெறும். அதுல பாத்தீங்கன்னா நர்சிங் கல்லூரி, மெடிக்கல் கல்லூரி, administrative block, inpatient, out patient இப்படி எல்லாம் இங்க பிளான் பண்ணி பண்ணிட்டு இருக்கிறாங்க. அங்க உள்ள போய் பார்த்தீங்கன்னா அற்புதமா இருக்கு. நிறைய லேபர் வேலை செய்றாங்க. இங்கேயும் பாருங்க, நிறைய லேபர் குவார்டர்ஸ் கட்டியிருக்காங்க. தொழிலாளர்கள் அங்கே தங்கியிருக்கிறாங்க. அவங்களாம் இவங்கெல்லாம் ஷிஃப்ட்ல வேலை செய்யறவங்க இங்க இருக்கிறாங்க. இங்க ராட்சச எந்திரங்கள் வேலை செய்து ஒரு பக்கம் மெட்டீரியல்ஸ் வந்துட்டு இருக்கு. இதை பார்வையிடுறதுக்குன்னு எல்என்டி நிறுவனம் தான் இந்த இதை வந்து கட்டுறாங்க. எல்என்டி நிறுவனம்ன்றது இந்தியா முழுக்க உள்ள எய்ம்ஸை நீளம் எல்லா பக்கமும் சேர்த்தா மூணு கிலோமீட்டர் மேலே வரும்னு சொல்றாங்க. அவ்வளோ கட்டியாச்சு. அதனால இங்கேருந்து யாரும் ஒரு செங்கல் கூட இனிமேல் திருடவும் முடியாது. கம்ப்ளீட்டாக அதெல்லாம் கட்டியாச்சு. அது காரணமே ஒரு செங்கல் கூட திருடு போயிடக்கூடாதுன்றதுனால எல்லா காம்பவுண்ட் வாலும் கட்டிட்டாங்க. இதை இந்த இடத்த பார்வையிட வேண்டும் என்பதற்காக நான் வந்தேன், பார்த்தாச்சு. ரொம்ப நல்லா இருக்கு. இந்த காணொலி காட்சியின் மூலமாக ஐயா நரேந்திர மோடி அவர்களுக்கு நன்றி. மிக விரைவில் இந்த எய்ம்ஸ் மருத்துவமனை, எய்ம்ஸ் மருத்துவக் கல்லூரி இது மதுரையில் திறக்கப்படும். திறப்பு விழாவும் ஐயா மோடி அவர்களே வந்து